தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் பதினொன்று. அக்னி காரியம். யாகம் வேள்வி செய்வதன் முக்கியத்துவம். பாடல் இருநூற்று இருபத்தி ரெண்டு. ஓமத்துள் அங்கியின் உள் உளன் எம் இறை, ஈமத்துள் அங்கி இரதம் கொள்வான் உளன், வேமத்துள் அங்கி விளைவு வினைக்கடல், கோமத்துள் அங்கி குறி கனலும் தானே. விளக்கம்: ஹோமத்தில் வளர்க்கும் தீயின் உள்ளிருந்து எழும்புகின்ற ஜோதியானவன் எமது இறைவன் சதாசிவ மூர்த்தியே. இறந்த உடல்களை தகனம் செய்யும்போது அங்கே நெருப்பாக இருந்து உடலை எரிக்கின்றவனும் அவனே. அந்த உடலின் ஆன்மாவை வானத்திற்கு தாங்கி எடுத்து செல்கின்றவனும் அவனே. உடல் பிறக்கும் போதே உயிரோடு சேர்ந்து பிறக்கும் கடல் போன்ற வினைகளை ஹோமத்தின் தீயினுள் இருந்து சத்தத்தோடு எரியும் நெருப்பாக சுட்டு எரிப்பவனும் அவனே. திருச்சிற்றம்பலம்.